அனைவருக்கும் வணக்கம். பிரான்சினுடைய நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாவது சுற்று நடைபெற இருக்கும் நிலையில் காஃபி டைம் பதிவோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது பாரிஸ் தமிழ் டாட் காமின் காஃபி டைம். இங்கே இரண்டு கேள்விகள், அந்த இரண்டு கேள்விகளுக்கான விடையாக இந்த காஃபி டைம் அமைந்திருக்க போகிறது. அடுத்தடுத்த பதிவுகளிலே மற்ற ஏனைய கேள்விகளுக்கும் விடையை பார்க்கலாம். ஆ என்னென்றால் முதலில் பெரும்பான்மை அல்லது அறுதி பெரும்பான்மை என்று சொல்வார்கள். இந்த பெரும்பான்மை அல்லது அறுதி பெரும்பான்மை கிடைத்தால் நாம் ஆட்சி அமைப்போம், ஆட்சி அமைக்கலாம். அல்லது ஜோர்தன் பார்தன் அவர்கள் சொன்னது போல அறுதி பெரும்பான்மை கிடைத்தால் மட்டுமே நான் பிரதமராகுவேன். இப்படி இந்த பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க ஏன் விரும்புகிறார்கள் என்றால், பிரான்சினுடைய நாடாளுமன்றத்திலே மொத்தமாக அஞ்சூற்றி எழுபத்தி ஏழு ஆசனங்கள் இருக்கிறது. இந்த ஐநூற்றி எழுபத்தேழு ஆசனங்களை நாங்கள் இரண்டாக பிரித்தோம் என்றால் இருநூற்றி எண்பத்தெட்டு தசம் ஐந்து வரும். ஐந்து, எனவே அரை பாராளுமன்ற உறுப்பினர் வர முடியாது. எனவே அதனை அர அரைவாசிக்கு ஒருவர் கூடுதலாக இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ஆசனங்களோடு ஆட்சி அமைக்க விரும்புவதுதான் பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பது என்று சொல்வார்கள். அது ஒவ்வொரு நாட்டினுடைய நாடாளுமன்ற தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்தது. பிரித்தானியாவுக்கு வேறுபடும், இலங்கைக்கு வேறுபடும், இந்தியாவுக்கு வேறுபடும். பிரான்சிலே ஐநூற்றி எழுபத்தேழு ஆசனங்களை கொண்ட ஆட்சி முறை இருப்பதனால், நாடாளுமன்ற ஆட்சி முறை இருப்பதனால் ஐநூற்றி எழுபத்தேழு, அதிலே அரைவாசி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்று அமைக்க வேண்டும் என்கிறார்கள். இந்த பெரும்பான்மை கிடைத்தால் என்ன நன்மை அல்லது என்ன தீமை என்பதை பார்க்க பா பார்க்கலாம். முதலிலே வந்து ஒரு சட்டத்தை அவர்கள் ஒரு அந்த ஆட்சி செய்கின்ற கட்சி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அதனை பாராளுமன்றத்திலே விவாதத்துக்கு விடுவார்கள். விவாதத்துக்கு முடிந்த பின்னர் அது பாராளுமன்றத்திலே வாக்கெடுப்புக்கு விடப்படும். அதிலே வாக்கெடுப்பில் அதிக வாக்குகளை பெறும் பட்சத்திலே தான் செனட் சபைக்கு அந்த சட்டம் அனுப்பப்படும். இப்போ பெரும்பான்மை இல்லாமல் இருந்தால் எதிர்க்கட்சிகள் கூட்டாக சேர்ந்து அந்த வாக்கெடுப்பிலே அந்த சட்டத்துக்கு எதிராக வாக்களித்து விட்டார்கள் என்றால் இவர்கள் நினைக்கிற எந்த ஒரு நடைமுறையையும் எந்த ஒரு சட்டங்களையும் கொண்டு வர முடியாமல் இருக்கும். எனவே பெரும்பான்மை தேவை என்கின்ற ஒரு நிலைப்பாடு எல்லா கட்சிகளுக்கும் இருக்கும்.
அதே போல் இன்னும் ஒரு ஆபத்தும் இருக்கிறது என்னென்று சொன்னால், இப்போ பெரும்பான்மை இல்லாமல் ஆட்சி அமைத்தால் நாளைக்கு இந்த கட்சியின் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானத்தை நிறைவேற்றி ஆட்சி கவிழ்ப்பதற்கும் எதிர்க்கட்சிகள் முயற்சி செய்யலாம். அப்போ எனவே பெரும்பான்மையோடு அமைந்து அமைத்தால் இவைகளிலே இருந்து தப்பித்து கொண்டு தங்களுடைய சட்டங்கள் நிறைவேற்றலாம் என்று நினைப்பது நினை கட்சிகள் நினைக்கிறது. எனவே அந்த நிலைப்பாட்டிலே தான் பெரும்பான்மைக்காக அவர்கள் போட்டியிடுகிறார்கள். ஒரு இது ஒரு சிக்கலான காலகட்டத்துக்குரிய கேள்வி. அதாவது ஏகன் என்று சொல்லப்படுகின்ற தீவிர வலதுசாரி கட்சி ஆட்சிக்கு வந்து அவர்கள் சொல்லுகின்ற சட்டங்களை பெரும்பான்மையோடு வந்தால் நிறைவேற்றலாமா என்ற கேள்வி எப்படி இருக்கின்றால், முதலிலே நாம் ஒன்றை மட்டும் அறிய வேண்டும். பிரான்சினுடைய பிரான்சிலே வந்து ஆட்சி அமைச்சு இன்றைக்கு ஆட்சி அமைத்து நாளைக்கு ஒரு சட்டத்தை பாராளுமன்றத்தில் கொண்டு வந்து அடுத்த வாரம் அதனை நிறைவேற்றி சட்ட கொண்டு வந்து இதையும் செய்வது செய்வதற்கு உரிய முறை பிரான்சில் இல்லை. பிரான்சில் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். உதாரணத்துக்கு வலதுசாரிகள் சொல்லக்கூடிய ஒன்று ரெண்டு இதுகளை பார்ப்போம், விடயத்தை பார்ப்போம். அவர்கள் ஒன்று சொல்லுகிறார்கள், இரட்டை பிரஜா உரிமை இருப்பவர்களுக்கு உயர் பதவிகள், அதாவது பாதுகாப்பு கருதிய ஒரு உயர் பதவிகளிலே முடிவெடுக்கின்ற பதவிகளிலே நாட்டு உள்நாட்டு பாதுகாப்பு கருதி அவர்களுக்கு கொடுக்காமல் தனிய பிரான்ஸ் பிரெஞ்சு குடியுரிமை உள்ளவர்களுக்கு, பிரெஞ்சுக்காரருக்கு மட்டும் அந்த பதவிகள் வழங்கப்படும் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம் என்கின்றார்கள். இரண்டாவது, இரண்டு மில்லியன் யூரோ, அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்து வழங்கு பிரான்ஸ் வழங்குகின்ற நிதியிலே இரண்டு ரெண்டு மில்லியன் யூரோவை நாங்கள் நிறுத்துவோம் என்று சொல்கிறார்கள். அடுத்தது அடுத்தது வந்து குற்றச்செயல்களிலே ஈடுபடுகின்ற இளம் வயதினருடைய பெற்றோருக்கு வழங்குகின்ற கொடுப்பனவுகளை, குற்றச்செயலில் பிள்ளைகள் ஈடுபட்டால் பெற்றோர்களுக்கு கொடுப்பனவை நாங்கள் நிறுத்துவோம் என்று சொல்கிறார்கள். சரி, இந்த இப்படி வச்சு கொண்டு பார்த்தால் இப்போது ஏகன் வலதுசாரிகள் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். முதலில் அந்த சட்டம் ஏன் கொண்டு வருகிறோம், அதனுடைய நன்மை தீன்மை என்ன போன்றவற்றை எழுதி அந்த சட்டத்தை வந்து பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் அதுக்கு நாடாளுமன்றத்தில் அதுக்கான விவாதம் இடம்பெறும். விவாதம் இடம்பெற்ற பின்னர் பெரும்பான்மையான வாக்குகள் கிடைக்கும் பட்சத்தில் அந்த சட்டம் வந்து மேற்சபைக்கு அனுப்பப்படும். அங்கே மேற்சபை பிரான்சினுடைய அடிப்படை சில சட்டங்கள் இருக்கிறது. இப்போ பிரான்ஸை பார்த்தீங்கன்னா லிபர்த்தி, காலித்தே, ஃபெத்தர்னித்தே என்கின்ற வடிவம் இருக்கிறது. அதன் கீழே தான் சட்டங்கள் இயற்றப்படுகிறது. அப்போது அதன் அப்படி இந்த சட்டம் அதற்கு சரி வருகிறதா, அது பிரான்சுடைய அடிப்படை சட்டங்களோடு ஒத்து வருகிறதா, அதன் மாற்றங்கள் இருக்கிறதா அல்லது அதுக்கு முரணாக இருக்கிறதா என்பனவற்றை அவர்கள் ஆராய்ந்து பார்ப்பார்கள். மேற்சபையில் இருக்கக்கூடிய செனட் சபை உறுப்பினர்கள் அதனை கூடி பல நாட்கள் ஆராய்வார்கள். ஆராய்ந்த பின்னர் அந்த சட்டத்தை ஏற்பதா அல்லது நிராகரிப்பதா அல்லது திருத்துவதா அல்லது சில பகுதிகளை நீக்குவதா அல்லது முழுமையாக நீக்குவதா அல்லது முழுமையாக அப்படி ஏற்றுக்கொள்வதா என்ற முடிவை அவர்கள் தான் எடுக்க முடியும். அவர்கள் அந்த முடிவை எடுத்த பின்னர் மீண்டும் அரசாங்கத்தினுடைய கைக்கு அந்த சட்டங்கள் வந்து சேரும். அவர்கள் மீண்டும் அதனை திருத்த வேண்டும் என்றிருந்தால் அதனை திருத்தி அல்லது நீக்க வேண்டிய இடங்களை நீக்கி எப்படி அவர்கள் பரிந்துரைக்கிறார்களோ அதே போன்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி மீண்டும் நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து அதனை வாக்கெடுப்புக்கு விட வேண்டும். அங்கே வாக்கெடுப்பில் அந்த சட்டம் நிறைவேறிய பின்னர் எந்த துறை சார்ந்த அந்த சட்டம் வந்திருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு வைப்போம், வெளிநாட்டவர் சார்ந்து பிரான்சில் வாழக்கூடிய வெளிநாட்டவர் சார்ந்த ஒரு சட்டமாக இருந்தால் உள்துறை அமைச்சின் கீழ் அந்த உள்துறை அமைச்சர் அரச தலைவருடைய அனுமதியோடு அன்றைய ஜோர்னாலி ஒஃபீசியல் என்று சொல்வார்கள், வர்த்தமானி அறிவித்தலில் வெளியிட்டு அதனை சட்டமாக நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அப் அப்படித்தான் பிரான்சில் ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியுமே தவிர எழுந்தமானமாக ஒரு சட்டத்தை இங்கே கொண்டு வந்துவிட முடியாது. இது இந்த ரெண்டு கேள்விக்கும் அண்மையில் நடைபெற்ற ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லுவது பொருத்தமாக இருக்கும் நினைக்கிறேன். எமனுவல் மக்ரோன் அவர்கள் அரசு தலைவராக முதல் இப்போ ரெண்டாவது தடவை இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரை இருப்பது ரெண்டாவது தடவை. அதற்கு முதல் தடவை அவர் ஜனாதிபதியாக, அரசு தலைவராக பதவியேற்ற பொழுது பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த பாராளுமன்ற தேர்தலில் அவருடைய அவர் சார்ந்த கட்சியான ஒமார்ஷ் என்றிருந்து பின் அது ரிப்பப்ளிக் ஒமார்ஷ் என்று மாறினார்கள். அந்த பேரிலே நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தார்கள். அந்த தேர்தலில் வந்து மக்ரோன் அவருடைய கட்சி அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்தது. இதனால் முதல் ஐந்து ஆண்டு காலங்கள் மக்ரோன் அவர்கள் எந்த விதமாக எந்த சட்டத்தையும் கொண்டு வரலாம் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. செல்வாக்கு மிக்க ஆட்சியாக அவர்கள் தங்களுக்கு செல்வாக்கு மிக்க ஆட்சியாக அந்த ஆட்சியை நடத்தி முடித்தார்கள். இரண்டாவது ஆட்சி காலம் தொடங்கிய போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அரசு தலைவராக பதவியேற்ற பின்னர் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்ரோன் அவர்களுடைய தலைமையிலான கட்சி பெரும்பான்மை பெற தவறியது. ஆனாலும் ஆட்சி அமைத்தார்கள். ஆட்சி அமைத்த பொழுது ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய சார்பு நிலையோடு தான் ஆட்சி அமைத்தார்கள். அதனால் தான் பல வேளைகளிலே இரண்டாம் கட்ட ஆட்சியின் போது கவுண்ட் என சொல்லப்படுகின்ற நாற்பத்தொன்பது தசம் மூன்று என்ற சரத்தை பாவித்து பல சட்டங்களை அதிகாரப்பூர்வமாக நிறைவேற்ற வேண்டிய நிலைமை ஏற்பட்டது என்றால் அங்கே பெரும்பான்மை இன்மையினால் தான். அதே போல எலிசபெத் போன் அம்மையார் அவர்கள் பிரதமராக இருந்த காலத்தில் எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அவருடைய ஆட்சி கவிழ்ப்பதற்கு முயற்சி செய்து வாக்களிப்புக்கு விடப்பட்டது. கடைசி நேரத்தில் மயிரிழையில் உயிர் தப்பியது போல் ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய உதவியோடு அந்த வாக்கெடுப்பு நம்பிக்கையில்லா பிரேரணையிலிருந்து மக்ரோன் அவர்களை தலைமையாக கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்சி தப்பித்துக் கொண்டது. அப்போ எனவே இங்கே தான் இந்த அறுதி பெரும்பான்மை பெரும்பான்மை என்கின்ற வேறுபாடு வருகிறது. அப்போ எனவே எந்த கட்சி ஆட்சி அமை அது இன்னொரு விடயத்தை நான் அறிய வேண்டும். மக்ரோனுடைய கட்சி முதலாவதும் சரி இரண்டாவதும் சரி இருக்கின்ற பொழுது அவரே அரசு தலைவராக இருந்ததனால் மிக சுலபமாக சட்டத்தை நிறைவேற்றினார்கள். ஆனால் இது அவருக்கு எதிரான ஒருவர் பிரதமராக, அது வலதுசாரியாக இருந்தான இடதுசாரியாக இருந்தான, அவருக்கு அவருடைய கட்சி சாராமல் இருக்கும் அரசு அமைகின்ற பொழுது ஒவ்வொரு சட்டத்தையும் கொண்டு வருகின்ற போது இங்கே தலைவருடனான மோதல் நிலை ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இரண்டு துறைகள் அரசு தலைவரின் கீழ் இருக்கிறது. ஒன்று வெளிநாட்டு கொள்கைகள், இரண்டாவது உள்நாட்டு பாதுகாப்பு. இந்த இரண்டு அமைச்சு பதவிகளும் அரசு தலைவருக்கு கீழே தான் இருக்கும். அதனால் ஒன்றில் அவரே அந்த பதவிகளை வைத்திருக்கலாம், இல்லை என்றால் அவர் தனக்கு சாதகமான ஒருவரை அந்த ப இரு அமைச்சு பதவிக்கும் நியமிக்கலாம். அவர் சொல்லுகிற கருத்தை அவர்கள் நிறைவேற்றுவதாக இருப்பார்கள். எனவே இனி வரப்போகின்ற ஆட்சி மிக சிக்கலானதாக அமையும் என்பதற்கு மாற்று கருத்தே இல்லை. இன்னும் பல கேள்விகள் இருக்கிறது, ஒவ்வொன்றாக அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.